Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
இன்றைய உலகில் உடல் ஆரோக்கியத்திற்கு எத்தனை மாத்திரை மருந்துகள் வந்தாலும் அந்த காலங்களில் இருந்து கையாளப்பட்டு வந்த இயற்கை மருத்துவமே சிறந்ததென்று கூறப்படுகின்றது. இந்த காலங்களில் சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை நோயில்லாதவரே இல்லை என்றுதான் சொல்ல முடியும். இதற்காக நாம் அன்றாடம் வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டியுள்ளது. இதிலிருந்து விடுபட நம் முன்னோர்கள் காலம் காலமாக கையாண்டு வந்த இயற்கை முறையிலான மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய உடலுக்கு நல்ல கவசமாக இருக்கும் மூலிகை பொருட்களால் தயாரிக்கப்பட்ட பானங்களை அன்றாடம் குடித்து வருகின்றனர். அதில் கற்றாழை ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அந்த வகையில் நெல்லிக்காய் ஜூஸுடன் வெந்தய பொடியை கலந்து குடித்து வந்தால் இன்னும் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக சர்க்கரை நோய் முதல் இதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் அடியோடு அழிக்க உதவி புரிகின்றது. தற்போது இந்த ஜூஸ் குடிப்பதால் உடலினுள் ஏற்படும் அற்புத மாற்றங்கள் குறித்து இங்கு பார்ப்போம். வாய் மற்றும் வயிற்று அல்சர் உள்ளவர்கள் இந்த ஜூஸை தொடர்ந்து குடித்து வந்தால் புண் விரைவில் குணமாகிவிடும். இந்த பானத்தில் உள்ள பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் பார்வை நரம்புகளுக்கு ஊட்டமளித்து பார்வை கோளாறை நீக்கி கண் பார்வையை மேம்படுத்தும். எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த பானத்தை குடிப்பது மிகவும் நல்லது. ஏனெனில் இந்த ஜூஸ் உடலால் புரோட்டீனை உறிஞ்சும் அளவை அதிகரிப்பதால் உடலின் மெட்டபாலிச அளவு அதிகரித்து உடல் எடை குறைய உதவி புரியும். இந்த பானத்தில் வைட்டமின்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் உள்ளது. இவை இதய தசைகளின் வலிமையை அதிகரித்து இதய நோய்களின் தாக்கத்தை தடுக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால்தான் அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடும். ஆனால் இந்த பானத்தில் உள்ள வைட்டமின் சி உடல் செல்களுக்கு ஊட்டமளித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.